இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Egg Pasta எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற Egg Pasta எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடாத குழந்தைங்களும் கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது Egg Pasta. இந்த டேஸ்ட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவும் சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு பாஸ்தா எடுத்துக்கோங்க. நான் அரை கப் எடுத்திருக்கேன். ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 2 முட்டை, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் நீங்கள் ஊற்றிக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள், கரம் மசாலா லைட்டாக போட்டுக்கலாம். அடுத்தது புதினா, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா. காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் லைட்டாக நீங்கள் காரத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் லைட்டாக தான் போடணும். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. காரத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு பேனில் நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி எப்போதுமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவு உப்பு போடலாம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்கு ஊற்றுறதுன்னா ஒன்று ஒன்று சேராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நான் ஒரு 200 கிராம் பாஸ்தாவை நான் அந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போடுறேன். தண்ணி ஓரளவுக்கு கொதி வந்தது தான் நம்ம போடணும். அப்புறம் லைட்டாக வந்து கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், பாஸ்தா வெந்துருச்சு. ஓகே, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் தக்காளியும் நம்ம போட்டு வதக்கலாம். அது கூடயே நம்ம வச்சுருக்கிற கேப்சிகம், ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது இந்த சோயா சாஸு, கரம் மசாலா, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். காரத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம வச்சுருக்கிற 2 எக்கையும் அது கூட நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு வேக வச்ச அந்த பாஸ்தாவை நம்ம என்ன பண்ணலாம், போட்டுக்கலாம். அது மேலே லைட்டாக கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற Egg Pasta வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து லைட்டாக நீங்கள் டொமேட்டோ சாஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த இனிப்பு இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.